ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கள நடுவர்கள் பார்த்திங்கன்னா csk அணிக்கு எதிராக அவங்க செயல்பட்டது தற்போது வெட்ட வெளிச்சமாக வெளிவந்திருக்கு. rcb அணியுடைய கேப்டனே தற்போது இந்த ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. இது தற்போது ஐபிஎல் போட்டி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். rcb மற்றும் csk அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண rcb இருபது ஓவர் முடிவுக்கு இருநூற்றி பதிமூணு அப்படின்ற ஒரு மெகா ரன்களை அவங்க குவிச்சிட்டாங்க. இருநூற்றி பதினாலு அப்படின்ற ஒரு இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கின csk ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா ஒரு முனையில் சிறப்பாக விளையாடி கொண்டிருந்த போது உள்ள களமிறங்கின முதல் பந்திலேயே எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டோ ஆட்டம் இழந்தாங்க டெவால் பிரேவிஸ். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு எல்பிடபிள்யூ எந்த ஒரு முறையிலுமே நியாயமற்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு பால் பார்த்தீங்கன்னா, அதாவது லுங்கி நிகிடி டெவால் பிரேவிஸ்க்கு வீசின அந்த ஒரு பந்து டெவால் பிரேவிஸுக்கு லெக் ஸ்டெம்புக்கு வெளியில் ஐந்தாவது ஸ்டெம்பை தாண்டி போகுது. ஆனால் அந்த ஒரு ஃபுல் டாஸ் பாலுக்கு அவங்க அவுட் கொடுத்தாங்க. அதை கவனிக்காமல் பார்த்தீங்கன்னா டெவால் பிரேவிஸும் ஜடேஜாவும் ரன்னிங் போயிட்டு இருந்தாங்க. அவங்க இரண்டு ரன்களை ஓடி முடிச்சதுக்கப்புறம் அவுட் கொடுத்தது தெரிய வந்த உடனே அவங்க திரு திருவென முழிச்சாங்க. அதாவது ஜியன் ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா டைம் டியூரேஷன், அதாவது ரிவ்யூ எடுப்பதற்கான டைம் டியூரேஷன் ரன் ஆகலை. அதற்கு பிறகு இவங்க ஏன் அது போடலை அப்படின்னு சொல்லி அவங்க ரிவ்யூ எடுத்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கள நடுவர் நீங்கள் ரிவ்யூ எடுப்பதற்கான டைம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணாங்க. இதனால் எந்த ஒரு மறுபேச்சுமே பேசாமல் அவங்க அங்கிருந்து வெளியில் வந்துட்டாங்க. அப்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் கூட நான்காம் நடுவரிடம் அவங்க அங்கே வெளியில் இருந்து டக் அவுட்டில் இருந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. csk வுக்கு இது முக்கியமான போட்டி இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால இது ஒரு பெரிய விஷயமா மாற்றலை. அதற்கு பிறகு தற்போது பார்த்தீங்கன்னா இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ரஜத் பட்டிதர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டெவால் பிரெவிஸுக்கு தற்போது இவங்க அவுட் கொடுத்தது வந்து உண்மையிலே ஒரு மோசமான விஷயம். அதை பார்க்கும்போதே தெரிஞ்சுது அது லெக் ஸ்டம்புக்கு வெளியில தான் போகுது அப்படின்னு. ஆனால் எதற்காக கள நடுவர் இதற்கு அவுட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை, இது ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது அப்படின்னு தற்போது ரஜத் பட்டிதர் அவர்களே ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தகவல் வெளியானுச்சு. அது என்ன அப்படின்னா, களத்தில் இருந்த நடுவரான நிதின் மேனன் அவர்கள் csk அணி அணிக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க. அவங்க அது மட்டும் இல்லாது அவங்க rcb மேனேஜ்மெண்ட்டோடு அந்த களத்தில் இருந்து கொண்டு கனெக்டடில், அதாவது ஃபோன் கால் மூலமாக அவங்க கனெக்டடில் இருந்திருக்காங்க அப்படின்னு சில தகவல் வெளியானுச்சு. இதுதான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. இது குறித்து ரஜத் பட்டிதர் அவர்களிடம் கேள்வி கேட்டபோது இது போன்ற விஷயம்லாம் களத்தில் நடந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் பதினாறாவது ஓவர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிதின் மேனன் அவர்கள் அந்த ஒரு டைம் அவுட் டியூரேஷனில் அவங்க பவுண்டரி லைனில் நின்று கொண்டு அங்கே இருந்த rcb மேனேஜ்மெண்ட் நிர்வாகிகளிடம் இவங்க பேசி கொண்டிருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி csk வுக்கு எதிராக தற்போது நிதின் மேனன் rcbக்கு ஆதரவாக விலை போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள் வீடியோ ப்ரூஃபோடு வெளியாகி கொண்டிருக்கு. இது குறித்து ரஜத் பட்டிதர் அவர்களிடம் கேள்வி கேட்டபோது அவங்க இது எந்த ஒரு பதிலுமே இது குறித்து தெரிவிக்காமல் அந்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சுட்டு அவங்க உடனடியாக கிளம்பிட்டாங்க. இதுதான் தற்போது ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே rcb மற்றும் csk ரசிகர்களுக்கு இடையே சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய மோதல்கள் வெடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில இந்த ஒரு சம்பவம் தற்போது அந்த ஒரு விஷயத்தை மேலும் பெரிதாக்கியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.